இந்த விழா எல்லாவற்றையும் விட மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். முன்னேற்றத்தின் ஆசீர்வாதங்களால் ஒவ்வொரு முகமும் மலரும், மகிழ்ச்சி பெருகும். சோனே பே சுஹாகா. ஒவ்வொரு பிசினஸிலும் வெற்றியின் கனம் அதிகரிக்கும். வருவாய் என்ற ஒளியால் ஒவ்வொரு இதயமும் ஆனந்தம் கொள்ளும், மகிழ்ச்சி பெருகும். கொண்டாட்டத்திற்கான ஒவ்வொரு தருணமும் தம்தார் கொண்டு அலங்கரிக்கப்படும், மகிழ்ச்சி பெருகும். ஒரு புதிய தொடக்கத்திற்கான ஒளி பிறக்கும், மகிழ்ச்சி பெருகும். சோனே பே சுஹாகா. மஹிந்திராவின் சோனே பே சுஹாகா ஆஃபரில் ஒரு தங்க நாணயத்தையும் ஒவ்வொரு முறை வாங்கும் போதும் கோல்டன் எடிஷன் உபகரணங்களையும் இலவசமாக பெறுங்கள்.